ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கனில் வந்து சில்லி போட்டு அதில் போண்டா போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வேடி வீடியோவையும் பாருங்கள். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. போட்டுட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அப்புறம் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு அளவுக்கு ஊற்றிக்கிங்க, ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம். ஒரு கால் எம் லெமன் புழிஞ்சிங்கன்னா போதும். இப்போ வந்து சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த பெ ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் கலக்க வேண்டாம், இதுவே போதும். பெர பெரட்டி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது இதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து கால் மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டு ஒரே இதில் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ திருப்பி விட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
நீ பாடவே
இப்போ வந்து சில்லி இப்போ சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து டைம் இல்லை, அதனால் கால் மணி நேரம் ஊற வச்சேன். நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்லா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கிரும். போட்டு இப்போ வந்து சில்லி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து எடுத்துருக்கோம். கால் கிலோவில் பாதி போட்டுக்கலாம். கால் கிலோ தான் எடுத்துருக்கோம், அதில் பாதி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்கும். போட்டு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு கரைச்சாச்சு, கட்டி இல்லாமல் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் நல்லா கா அதே எண்ணெயில் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சில்லியை வந்து இதில் பெரட்டி போட்டுக்கலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வேணுன்னா கூட போட்டுக்குங்க. நான் லைட்டாக தான் வரணுன்ட்டு அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக பஜ்ஜி மாதிரி வரணும், நல்லா திக்காக வரணுன்னா இன்னும் கொஞ்சம் மாவை திக்காக போட்டுக்குங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்க சில்லி போண்டா வந்து போட்டு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
Mhm.
வேகட்டும். இப்போ வந்து போண்டா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம்.
Mm,
இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். சில்லி சிக்கன் போண்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீ அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.